வணக்கம், my name is Chandrasekar, my professional gastro repairing. நம்ம நீங்க பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரோ ரிப்பேரிங் சம்பந்தமான டாபிக் கிடையாதுங்க. வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா ஒரு அமைச்சர் தாங்க சில காலத்துக்கு முன்பாக. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் யாருன்னு, நம்ம நிர்மலா சீதாராமன் மேடம் தான். அவங்க பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி சம்பந்தமா ஒரு கூட்டம் கூட்டியிருந்தாங்க. அதுல வந்து தமிழக உணவுத்துறை சங்க தலைவர் வந்து அவருடைய கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. அதாவது ஸ்வீட்டுக்கு வந்து 5%, காஃபிக்கு வந்து 12%, ஃபுட்டுக்கு வந்து 5% நீங்க வந்து ஜிஎஸ்டி கொடுக்குறீங்க, இதனால வந்து கம்ப்யூட்டரே வந்து தாங்க மாட்டுது அப்படின்னு சொல்லி அவர் கருத்தை வச்சிருந்தாரு. அதுக்கு மேடம் வந்து ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அனைத்து மாநிலம் ஒரே ஜிஎஸ்டி தானே? ஆமா மேடம், அனைத்து மாநிலம் ஒரே ஜிஎஸ்டி இருந்தாலும் இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமா இருக்கு, ஒரே ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை முன் வச்சிருந்தாரு. ரெண்டாவது ஒரு ஃபன்னான கருத்தை வச்சிருந்தாரு. பண்ணுக்குள்ள இனிப்பு வச்சுட்டா உங்களுக்கு 18% ஆயிடுது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னான கருத்தை வச்சிருந்தாரு. இதை கேட்ட அனைவருமே ரொம்ப சிரிச்சுட்டாங்க. சிறிது நேரம் கழிச்சு கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா மேடம் கூட்டம் முடிஞ்ச உடனே மேடம் கிட்ட வந்து கேள்வி எழுப்பும்போது அவங்க வந்து சொல்றாங்க, குடும்பம் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க. சிறிது நேரத்துல பார்த்தா அடுத்து நம்ம சீனிவாசன் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்றாரு. நம்ம கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா அப்படின்னு சொல்றதுதாங்க இருக்கு. இப்ப வெங்காயம் போய் பண்ணுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ ஜிஎஸ்டின்னு சொல்றது முக்கியமானதுதாங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, ஜிஎஸ்டி அவசியமானது. இந்த ஜிஎஸ்டி வந்து மக்களுக்கு எளிதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கணும். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட் செக்ஷன் ஆன்ல தான் இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.